ஓ, நடக்க முடியாதா?
செல்வண்ணே, என்ன பாரு, முடிதான் வெட்டுறாங்க. நான் பக்கத்துல தான் இருக்கிறேன், பயந்துக்காத சரியா?
யதார்த்தமாக மீட் பண்ணி நானும் உங்கள் டீமில் ஜாயின் பண்ணிக்கிறேன் நல்லா அப்படின்னு சொல்லிட்டு ஆவலுடன் வந்து இந்த ஒர்க்கில் ஜாயின் பண்ணியிருக்காரு அண்ணன்.
என்ன ஊரு?
இந்த இடம் கொஞ்சம் கட்டி.
ஏதாவது ஒன்று வேணும்னா சொல்லுங்க, நான் வாங்கி தரேன். இங்க வேலைக்கு வந்தீங்களா? இந்த ஏரியாவுக்கே நீங்க தான் கதாநாயகன் மாதிரி எல்லாரும் செல்வம் செல்வம் உரிமையா கேட்குறாங்க, பேசுறாங்க. நீ காசு கேட்டா பரவாயில்லையா, சும்மா பீடி பீடி கேட்குறியா? அது உடம்புக்கு கெடுதல் இல்ல? பீடி குடிக்காதண்ணா, அதான் உடம்புக்கு கெடுதல் சரியா? வேற கைலி தரேன், புது ட்ரெஸ் போட்டுக்கலாம்.
ஷாம்புங்க, சோப்பு, ஷாம்பு எல்லாமே இருக்கு.
ஏன் எந்திரிக்க முடியலையா? ஹாஸ்பிட்டல் போலாமா?
நல்லா இருக்கா ட்ரெஸ்ஸு? பிடிச்சிருக்கு, சூப்பர், அழகா இருக்கீங்க. வணக்கம் ஆத்தூர் மக்கள். ரொம்ப நாளாக மணி ப்ரோ பார்த்தீங்கன்னா ஆதரவற்றவர்கள், மனநல பாதிக்கப்பட்டவர்கள் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப கேர் பண்ணி ஃபுட்டு வாங்கி தரதுலேருந்து கொரோனா பீரியட்லேருந்து ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்காரு. சரி, நம்மளும் வந்து ஏதாவது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு மணி ப்ரோட்ட ஒரு சப்போர்ட் கேட்டேன். கேட்ட உடனே கிளம்பி வந்து அவரோட டீமோட வந்து ஆத்தூர் இளைஞரணி பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்தார். ப்ரோ சொல்லுங்க ப்ரோ, இந்த மாதிரி ஒரு தாட் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எப்படி வந்துச்சு?
எட்டு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
தீபாவளி, பொங்கல், மறைந்த நம்ம முன்னாள் ஏபிஜே ஐயா அப்துல் கலாம் அவங்களோட பிறந்த நாள், அப்புறம் நினைவு நாள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று புதுசு புதுசாக பண்ணிட்டு இருந்தோம்.
ம் ஓகே ம் ம் ம்
இப்போ கொஞ்ச நாள் அப்படியே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ நீங்கள் கேட்ட உடனே தீபாவளிக்குன்னு உடனே நாங்கள் எல்லாருமே உடனே கேட்ட உடனே இதை பண்ணிடலாம், ஸ்டெப்பாக ஸ்டார்டிங் பாயிண்டாக வச்சு மறுபடியும் மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்காக இது ஆத்தூர் இளைஞரணி வந்து இப்போ மறுபடியும் ஒரு புதிய கட்ட முயற்சியாக இனிமேல் அடுத்தடுத்து ஒன்று ஒன்று பண்ணலான்னு இருக்கோம்.
சூப்பரு. ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா மறுபடியும் ஆரம்பிக்கலாம் ரீ அப்படின்னு சொல்லு. சூப்பர் ப்ரோ. ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாங்கள் வளர்கிற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இந்த Attur two point O page எங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவாக நாங்கள் இருக்கோம், போங்கண்ணா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்காக நான் அதுக்கு அதே இல்லை
ம் ம் கண்டி அதே சப்போர்ட் தான் நீங்களும் எனக்கு அதே சப்போர்ட் பண்ணதுனால தான் நானும் இங்கே நிற்கிறேன். அந்த மாதிரி மாற்றி மாற்றி சப்போர்ட்.
இல்லை அது அதுக்கு நான் ஏதாவது ஒன்று திரும்ப பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இது என்ன எனக்கே சர்ப்ரைஸாக இருக்கு ப்ரோ.
என்ன என்னால் ஒரு முடிஞ்ச ஒரு அண்ணனா, ஒரு பிரதரா இல்லை எங்களுக்கு நாங்கள் பண்ணுறோம்.
இதெல்லாம் போடுற அளவுக்கு நான் பெரிய ஆளான்னு தெரில. Thank you, thanks bro.
Love you.
Ah bro, என்னங்க ஃபஸ்ட்டு நானும் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்களும் சூப்பராக பண்ணுறீங்க ப்ரோ.
ஏய் இதெல்லாம்
நான் சத்தியமாக நான் உங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் வந்து நிறைய விஷயங்கள் நானும் பண்ண ஆரம்பித்தேன்.
ரொம்ப thank you thank you. இன்ஸ்பிரேஷன்லாம் கிடையாது, எல்லாராலையுமே முடியும்.
இப்போ மாற்றி மாற்றி சொல்லிக்கிறோம். அங்கே நாங்கள் ரோட்டில் போய் பண்ணிகிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரர் இங்கே வந்து தம்பி தண்ணி எடுத்துக்கோ தம்பின்னாங்க. ஒரு ஆட்டோக்காரரை நிறுத்திட்டு வந்து ப்ரோ நானும் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னாங்க. இந்த மாதிரி மக்களாக ஒரு பாசிட்டிவ் சொசைட்டி அப்படியே பயங்கரமாக உருவாகும். இப்படி தான் ஸ்ப்ரெட் ஆகும் பாசிட்டிவிட்டி அப்படின்றது.
சமீப காலமாக பார்த்துட்டு இருக்கேன், உன்னோட க்ரோத்தும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அது நல்லா இருக்குது. ஆத்தூர் மக்கள் இதுக்கு மேலே இன்னும் உனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ. எல்லாரும் எல்லாரும் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுவோம், எல்லாரும் க்ரோத் ஆகும்.
சரி, இது தலைவாசலேருந்து ஒரு பையன் சென்னை திரும்ப போய் அங்கேருந்து நிறையா ஸ்ட்ரகிளை பார்த்து திரும்பவும் நான் ஆற்று அடி வாங்கி உதவ வாங்கி திரும்பவும் நான் ஆத்தூர் வந்து நான் ஜெயிக்கிறேன் பாருடான்னு சொல்லி அது இவ்வளோ தூரம் நீ வந்ததுக்கு ஒரு அண்ணனா என்னோட வாழ்த்துக்களும் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அடி வாங்கி உத வாங்கி
ஓகேவா?
ரொம்ப ரொம்ப அஹ், எண்ணற்ற மகிழ்ச்சி ப்ரோ.
ரொம்ப
ப்ரோ எல்லாருக்குமே thanks bro. எல்லாரும் டக்குன்னு வந்து சப்போர்ட் பண்ணீங்க கேட்ட உடனே.
ரொம்ப நன்றி.
Thanks thanks அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப thanks.
Thanks. இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கிற இளைஞர்கள் உங்கள் ஊரில் யாராவது இது மாதிரி ஆதரவற்றவங்க இருந்தாங்க, மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் அப்படின்ற மாதிரி வந்து பண்ணால் பண்ணுங்க. உங்களோட ஃபியூச்சருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒன்று பண்ணுறோன்னு சொன்ன உடனே கடை வீதியில் இருக்க கலர்ஸ் கலெக்ஷன், ஸோ அந்த ஷாப் ஓனர் வந்து ட்ரெஸ் நீங்கள் எவ்வளோ வேணும்னாலும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. அவருக்கும் வந்து ரொம்ப thanks.